விசுவாசிக்கிறவன் பதறான், பயப்படாதே. ஏசாயா 28:16. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து வெளிப்படுத்தினார். அவரை குறித்து ஒரு சில காரியங்களை மட்டுமல்ல, பிறப்பிலிருந்து பாடுபட்டு மரணமடைய வேண்டும் என்பது வரை வெளிப்படுத்தினார். இந்த வசனமும் இயேசுவை பற்றியதுதான். இயேசு கிறிஸ்து தான் கிறிஸ்துவ விசுவாசத்தின் மூளைக்கல் என்பதை நாம் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட மூளைக்கல்லின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறவன் பதறான் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். கிறிஸ்தவ வாழ்விலும் நாம் ஏராளமான பதட்டமான சூழ்நிலைகளை கடந்து வருகிறோம். அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நாம் பதட்டப்படாமல் இருக்கிறோமா? சில நேரங்களில் பதட்டப்படத்தான் செய்கிறோம். பதட்டம் என்பது பயத்தின் ஒரு வெளிப்பாடுதான். ஐயோ, சூழ்நிலை இப்படி இருக்கிறதே, என்ன நடக்குமோ என்ற பயம்தான் பதட்டமாக வெளிப்படுகிறது. இந்த பயத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டால் பதட்டத்தையும் மேற்கொண்டு விடுவீர்கள். அதற்குத்தான் நமக்கு தேவை விசுவாசம். நாம் விசுவாசம் வைக்க வேண்டியவர் யாரென்றால், பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திவாரம் உள்ளதுமான மூளைக்கல்லான இயேசு கிறிஸ்து தான். அவர் இப்போது யாரும் அசைக்க முடியாத மூளைக்கல்லாக இருக்கிறார். அவரும் நம்மை போல பல சோதனைகளையும் போராட்டங்களையும் சந்தித்தார். பாடுகளையும் நிந்தனைகளையும் அவமானங்களையும் சந்தித்து பரீட்சிக்கப்பட்டார். ஆனாலும் அவர் ஒருபோதும் பதட்டப்படவே இல்லை. விசுவாச குறைச்சலான காரியத்தை செய்யவும் இல்லை. அதனால்தான் அவரை விசுவாசிக்கிறவன் பதறான் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். அதுதான் உண்மை. இன்று அவரை விசுவாசிக்கிற அநேகர் பதறாமல் தங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் நீதியின் பாதையில் ஒரு அமைதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்வில் விசுவாசம் பரிபூர்ணமாகாதபடி இன்னும் பதட்டமான காரியங்கள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். விசுவாசத்தின் தேவன் உங்கள் பதட்டங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான விசுவாசத்தை தருவார். நீங்கள் சமாதானமாக வாழ்வீர்கள். ஆமென்.